Friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் நம்ம Coimbatore காந்திபுரத்தில் இருக்கிற சிவா டெக்டைல்ஸோட கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. நிறைய புது கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்கு. ரேட்டும் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப உங்களுக்கு வந்து பிடிக்கும். ஏன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீஸ் தான் வந்து காட்ட போகிறேன். உங்களுக்கு 300, 350 அந்த ரேஞ்சில் இருக்கிற கலெக்ஷன்ஸு. ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது லினன் காட்டன் சாரீஸு. எல்லாமே கான்ட்ராஸ்ட் பார்டரு முந்தானையோடு வர்றது 399 ரூபா. 350 கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே ஒன்றே ஒன்று ஆன்லைன் அவைலபிள் இல்லை, டேரெக்டாக தான் வரணும். இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்போ புதுசாக வந்து வந்திருக்கு. இப்போ தான் கவர் போட்டு வச்சுருக்காங்க. அதோட ரேட்டுமே நான் வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோலா சில்க் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கிற கலெக்ஷன்ஸு. இதோட ரேட் வந்து 349 ரூபா தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. சாரி ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்டோடவும் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறக்கு அவ்வளோ ஒரு அழகாக யூனிக்காக இருந்தது. அதுலேயே வந்து நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. காட்டுறேன் பாருங்கள். ஒவ்வொன்றும் சூப்பர் சூப்பரான கலர் ஆப்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் 349 ரூபா தான். கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் வந்துடும், முந்தானியும் வந்துடும். டோலா சில்க் ஃபேப்ரிக்கில் டபுள் சைடு பார்டரோடையும் இருக்குது. இந்த மாதிரி டிஜிட்டலாகவும் பிரிண்டோடையும் கொடுத்தது மாதிரியான கலெக்ஷன்ஸும் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம பார்த்தது சாண்டில் கலர். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு லைட் ப்ரௌனிஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டுமே 349 ரூபா மட்டும்தான். இதெல்லாமே இப்போ ட்ரெண்டாக வந்த கலெக்ஷன்ஸு. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. அதுலேயே ஒரு பிஸ்தா க்ரீன் கலரும் இருந்தது. இதில் வந்து மைல்டாக வந்து செக்குடு பேட்டர்ன் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். அது ரொம்பவே வந்து அழகாக இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே 349 ரூபா மட்டும்தாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸு. ஸோ செம சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு. குவாலிட்டியும் நல்லா இருக்குது, ரேட்டும் ரீசனபிளாக இருக்குது. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிளாக இருக்குங்க. கலெக்ஷன்ஸும் சூப்பராக இருக்குது. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது. பார்த்துட்டு உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, நல்ல ஒரு லினன் காட்டனு 349 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அங்கே வச்சுருக்காங்க. டைரெக்டாக தான் வந்து எடுத்துக்க முடியும், ஆன்லைன் கிடையாது. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. டைரெக்டாக போகும்போது அதை கேட்டு வாங்கிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம். ரேட் எல்லாமே ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கலெக்ஷன்ஸும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி இருக்குது பார்க்குறக்கே. பாருங்க, ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள் தான். 300, 349க்கே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. பார்டர் எல்லாம் நல்ல ஒரு அட்ராக்டிவான கலர் காம்பினேஷனில் பார்டர் வந்து வந்திருக்கு. இந்த சாரியுமே ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க.
உங்களுக்கு 329 ரூபாய் அந்த ரேட்டு தான். கான்ட்ராஸ்டாக வந்து ஆரஞ்சு கலருக்கு கான்ட்ராஸ்டாக வந்து பெப்சி ப்ளூ கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரேட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணுன்னா நம்ம பேஜ் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் 329, 349 கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு honey colour with blue colour saree பாருங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டோட வந்து கொடுத்த மாதிரி இருக்கு. கலெக்ஷன்ஸ் பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருக்கு. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள் உங்களுக்கு. எல்லாமே சூப்பராக இருக்கு பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹனி கலர்ல 329 ரூபாய்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அதாவது டைரெக்டாக போகிறப்ப தான் நீங்கள் புக் பண்ண முடியும், ஆன்லைன் கிடையாது. ஸ்க்ரீன்ஷாட் வந்து நீங்கள் அங்கே டைரெக்டாக போகும்போது உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கேட்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாரி எல்லாம் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. கவரே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் போட்டு வச்சிருக்காங்க. நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதோட அப்டேட்ஸ் கேட்குறங்காட்டி தான் போடுறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க கலெக்ஷன்ஸு. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் கூட. இதுவும் 329 ரூபாய் தான். ரேட்டெல்லாம் உங்களுக்கு டீட்டெயிலாகவே காட்டிடுறேன். பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். சாஃப்டாக இருக்குது. தொட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்ட் தெரியுது. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே உங்களுக்கு. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக கொடுத்துருக்காங்க. அழகான கலர் காம்பினேஷனோட வந்துருது. இந்த மாதிரியான காம்பினேஷன் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பார்க்குறக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கு. ரேட்டும் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு 600 ரூபாய், 700 ரூபாய் வேல்யூ வர மாதிரி இருக்கு. ஆனால் பார்த்தா ரேட் எல்லாமே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பார்க்கறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிளா கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. 329க்கு தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 349 இதோட ரேட்டு. 329க்குமே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இந்த பேட்டர்ன் எல்லாமே எவ்வளவு சூப்பரா இருக்கு. லோட்டஸ் பிங்க் வித் கிரீனோட காம்பினேஷன் இது. ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன் சொல்லலாம். அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸ்கை ப்ளூ வித் உங்களுக்கு வந்து பிங்க்கு.
எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க அந்த ஃப்ளவர் டிசைனு. இதோட ரேட்டு 349. 329க்குமே இதுல வேற கலெக்ஷன்ஸ். அந்த டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி காட்டினது 329, இதெல்லாம் 349. ரெட்டு வித் பிளாக், பிளாக் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து அந்த லீஃப் டிசைன் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இதோட ரேட்டு 349 தான். இது புதுசா இப்ப வந்த கலெக்ஷன்ஸ், ரொம்ப சூப்பரா இருக்கு. கலர் காம்பினேஷன் எல்லாம் கவர் எல்லாம் இப்பதான் போட்டு வச்சிருக்காங்க. பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. பாருங்க, பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து தாராளமா புக் பண்ணிக்கலாம். இது பாருங்க, எல்லோ வித் கிரீன் காம்பினேஷனும் அவ்வளோ ஒரு அழகா கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுல எது பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு டைரக்டா வரும்போது பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த லீஃப் டிசைனோட சாரீ இன்னொன்னு பார்த்தோம். இது வந்து ரெட்டு பார்த்தோம், இதுலயே வந்து ஸ்கை ப்ளூ. இதோட ரேட்டுமே உங்களுக்கு வந்து 349 மட்டும்தான். ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பார்த்துட்டு வந்து புக் பண்ணிக்கோங்க. செம சூப்பரான காம்பினேஷனுங்க. ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, 349. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. அழகான காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. செம சூப்பரான குவாலிட்டியும் கூட. எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள். நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். இந்த பிங்க் வித் நேவி ப்ளூ காம்பினேஷனும் அவ்வளோ ஒரு அட்டகாசமான காம்பினேஷனு. இதுவுமே 349 ரூபா தான். இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. டைரக்டா விசிட் பண்ணி பாருங்க. இல்லாட்டி ஸ்க்ரீன்ல தெரியற நம்பருக்கு நீங்க வந்து கால் பண்ணி கேளுங்க. ஆனா ஆன்லைன் கிடையாது, நீங்க டைரக்டா தான் வந்து எடுக்கணும். கலெக்ஷன்ஸை வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க டைரக்டா வந்து இந்த காந்திபுரத்துல இருக்கிற சிவா டெக்டைல்ஸ்க்கு வந்துருங்க. நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அந்த லோட்டஸ் பிங்க் பார்த்தோம் இல்லையா, அதுவே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கலர் இருக்கு பாருங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. லீஃப் டிசைனோட கொடுத்துருக்காங்க.